அண்ணே, தள்ளி வெளியே வாங்கண்ணே.
வீட்டுல வீட்டாலே மட்டும் மணி உள்ள போய்க்க, மணி உள்ள போய்க்க.
வீட்டால் மட்டும் இருக்காங்க, கொஞ்சம் வெளியே வாங்க. நீ போ, நீ போ, வெளியே நீ உள்ள போய்க்க. அண்ணே, இடம் வேணாம், அண்ணே, கோச்சிக்க. சரி.
ஏன் நில்லுங்கண்ணே ஒரு நிமிஷம். பாலாண்ணே, கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க. அண்ணே, இங்கே பாருங்க அண்ணே, கொஞ்சம் விலகி நில்லுங்க தலைவர். அப்படியே இங்கே பாருங்க.
அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. ஒரு வருஷமாவே அப்படிதான் இருந்தாரு. திடீர்னு
தம்பி யார்? அண்ணே, அவங்க பையன் கேட்டு. சரி, சரி.
போன வாரம் ரெண்டாம் தேதி.
அண்ணே, சரணண்ணே.
பன்னெண்டு நாள் ஆகுது. பையன், நான் பொண்ணு, எங்க அம்மா, என் தம்பி, அவங்க எங்க அப்பா.
சரணண்ணே.
அவங்க எங்க அப்பா, இவர் எங்க மாமா.
கையெழுத்து பாலாண்ணே.
அம்மாவோட அண்ணன். அலெக்ஸ் பாண்டியன்.
கையெழுத்துக்கிறேன்.
சண்முகவல்லி, மாரியம்மா, சண்முக பாண்டியன், கருப்பாயம்மா, முருகன்.
ஆ, அதான் அதான் சேர்த்து.
கொஞ்சம் கையெடுங்க, கையெடு.
இங்கே இருந்துச்சுங்க.
இப்படி இருந்தால் நான் எடுக்க முடியாது அப்புறம்.
இவர் அவர் தான்.
ரொம்ப நன்றிண்ணா. எங்க அப்பா இவ்வளவு நாள் உங்க கூட வேலை பார்த்தீங்க. இந்த கட்சியில இருந்து வேலை பார்த்ததுக்கு நீங்க வந்து ரொம்ப பெருசு. ரொம்ப நன்றி. எது கிடைச்சோ இல்லையோ, நீங்க இங்க வந்து எங்க அப்பாவுக்கு அஞ்சலி செலுத்தினது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வருத்தப்படாம எல்லாரும் இருக்கு.